இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். பதிமூன்றாம் நாள் இரவில் தேர்ட்டீன்த் நைட், அர்ஜுனன் போட்ட சபதம் பாகம் இரண்டு. பதிமூன்றாம் நாள் போரில் அபிமன்யு வதம் செய்யப்பட்டான். தன் மகன் மரணத்திற்கு காரணமான சிந்து மன்னன் ஜெயத்ரதனை அடுத்த நாள் சூரிய அஸ்தமனத்திற்குள் வதம் செய்வதாக அர்ஜுனன் சபதம் செய்தான். ஸ்ரீகிருஷ்ணர் ஜெயத்ரதனை காப்பதற்காக துரியோதனன் தன்னுடைய மொத்த படைகளையும் பயன்படுத்துவான். மறுநாள் மாலை வரை ஜெயத்ரதன் எங்காவது தொலைதூரத்தில் கண்ணுக்கு தெரியாத இடத்தில் சென்று ஒளிந்து கொண்டால் அவனை தேடி பிடித்து வதம் செய்வதற்குள் சூரிய அஸ்தமனம் ஆகிவிட்டால் என்ன செய்வது அர்ஜுனா? எவரையும் கேட்காமல் கோபத்தில் நீ சபதம் செய்து விட்டாய் என்றார். அதை கேட்ட அர்ஜுனன், ஜெயத்ரதன் எங்கே சென்று ஒளிந்து கொண்டாலும் அவனை தேடி பிடித்து நான் கொல்வேன். எனக்கு துணையாக நீ என் அருகில் இருக்கையில் அது நிச்சயம் சாத்தியமே என்றான் மிகுந்த நம்பிக்கையுடன். அர்ஜுனன் சபதம் எதிரிகளின் பாசறைக்கு எட்டியது. ஜெயத்ரதன் அர்ஜுனன் சபதம் செய்திருக்கிறான். அர்ஜுனனை எதிர்த்து வெல்ல எவராலும் முடியாது என்று எனக்கு வரம் கொடுத்த சிவனே கூறியிருக்கிறார் என்று எண்ணிய ஜெயத்ரதன் மிகுந்த கலக்கம் அடைந்தான். அவன் துரோணரை சந்தித்து, ஆச்சாரியரே, அர்ஜுனன் பலத்தையும் என்னுடைய பலத்தையும் ஒப்பிட்டு உங்களின் கருத்துக்களை சொல்லுங்கள் என்றான். அதை கேட்ட துரோணர், நீங்கள் இருவரும் சமமான கல்வியே கற்றிருக்கிறீர்கள். ஆனால் அர்ஜுனன் கல்வியில் தலை சிறந்தவன். ஓய்வில்லாத பயிற்சியும் கடுமையான முயற்சியும் கொண்ட அர்ஜுனன் உன்னை விட பல படி மேலே இருக்கிறான் என்பதை ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அதற்காக நீ அஞ்ச வேண்டாம். பாண்டவர்களை விட நமக்கு படைபலம் அதிகம் என்று ஆறுதல் கூறினார். அதன் பிறகு துரியோதனனை சந்தித்த ஜெயத்ரதன், துரியோதனா, அர்ஜுனன் மாவீரன். அவனால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. ஆகவே என் உயிரை பணயம் வைக்க நான் விரும்பவில்லை. உடனே என் நாட்டுக்கு திரும்பிச் செல்வதுதான் எனக்கு நல்லது என்று நான் நம்புகிறேன் என்றான். அதை கேட்ட துரியோதனன், ஜெயத்ரதா, நம்முடைய ஆச்சாரியர் அவர் மகன் அஸ்வத்தாமன், மாவீரன் கர்ணன், அவன் மகன் விருஷசேனன், கிருபர் கிருதவர்மன், மத்ரதேச மன்னன் சல்லியன், மாமா சகுனி உள்ளிட்ட ஏராளமான மாவீரர்களும் நம்முடைய மாபெரும் வலிமையான சேனையும் உனக்கு முன்னால் உன்னை சுற்றிலும் இருந்து உன்னை காப்பாற்றுவோம். எங்களுக்கு பின்னால் எங்கள் பாதுகாப்பில் நீ இருப்பாய், அஞ்ச வேண்டாம் என்று உறுதி கூறினான். நம்பிக்கையான ஒற்றர்கள் மூலம் பாண்டவர்கள் முகாமுக்கு பகைவர்களின் பேச்சுக்கள் சென்றன. அர்ஜுனன், கிருஷ்ணா, மகனை இழந்த சப் சுபத்ரைக்கும் கணவனை இழந்த உத்தரைக்கும் நீ சென்று ஆறுதல் கூறு என்று கூறி கிருஷ்ணரை அனுப்பினான்.
அர்ஜுனனின் அந்தப்புற அறைக்குச் சென்ற கிருஷ்ணர் தன் தங்கை சுபத்ரையிடமும் அங்கே வந்த திரௌபதியிடமும் அபிமன்யுவின் மரணம் பற்றி கூறினார். பலவாறு அழுது புலம்பிய தங்கையிடம், அன்பு தங்கையே, நீ மாவீரருக்கு மகளாக பிறந்தாய். மாவீரன் அர்ஜுனனை மணந்தாய். நிகரற்ற மாவீரன் அபிமன்யுவை ஈன்றெடுத்தாய். எவராலும் செய்ய இயலாத அரும்பெரும் சாதனைகளை உன்மகன் செய்தான். எதிரிப்படையில் அனைத்து மாவீரர்களையும் தோற்கடித்து அவர்களுக்கு உயிர் பயத்தை காண்பித்தான். இவனை பெற்றதற்காக நீ பெருமைப்பட வேண்டும். போர் வீரனுக்கு வீரம் ஒன்றுதான் உயர்ந்த கீர்த்தியை தரும். உலகம் உள்ளவரையிலும் காலம் உள்ளவரையும் அபிமன்யுவின் பெயர் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் எழுதப்படும். அன்பு தங்கையே, போர் வீரனுக்கு உரிய உயரிய பெருமையை பெற்ற உன்மகன் வீர சொர்க்கம் சென்றான். மரணம் என்பது மனிதனுக்கு விதிக்கப்பட்டது. அதிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. உன் மகன் மங்காத புகழுடன் மரணம் அடைந்திருக்கிறான். நீ உன் மனதை தேற்றிக்கொள் சுபத்ரா. அபிமன்யுவின் மரணத்துக்கு காரணமான அந்த ஜெயத்ரதன் தேவேந்திரனிடமே சென்று புகலிடம் கேட்டாலும் அவன் பார்த்தனின் கரங்களில் இருந்து தப்பிக்க முடியாது. நாளை அவன் தலை வெட்டப்பட்டு குருட்சேத்திரத்துக்கு வெளியே உருளும். அந்த செய்தி உன் செவிகளுக்கு வந்து அடையும். எங்கள் இல்லத்தின் இளவரசியே, உன் மருமகளான அந்த இளம்பெண் உத்தரைக்கு நீ ஆறுதல் சொல். தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், அனைத்து உயிரினங்கள் அனை என அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜெயத்ரதனுக்கு உதவினாலும் நாளை அவன் உயிருடன் இருக்க மாட்டான். இது இந்த அண்ணன் செய்யும் சத்தியம் என்று கிருஷ்ணர் ஆறுதல் கூறினார். அழுது புலம்பிய சுபத்ரை, திரௌபதி, உத்தரை மூவரும் மயக்கம் அடைந்தனர். அவர்களின் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்பிய கிருஷ்ணர் அவர்களிடம் கூறிவிட்டு அர்ஜுனன் இருந்த பாசறைக்கு சென்றார். அறையில் இருந்த அர்ஜுனன் சிவனுக்கு உரிய மலர் மாலைகள், பூஜைக்கு உரிய பொருள்கள் ஆகியவற்றை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு படைத்து இறைவனை வணங்கினான். அதன் பிறகு ஸ்ரீகிருஷ்ணர், நீ படுத்துக்கொள் அர்ஜுனா, நான் வருகிறேன் என்று அர்ஜுனிடம் கூறிவிட்டு தன்னுடைய பாசறைக்கு திரும்பினார். யோகாசனமும் தியானமும் செய்த கிருஷ்ணர் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையுடன் படுத்திருந்தார். துக்கம் காரணமாக அன்றிரவு பாண்டவர் பாசறையில் எவரும் உறங்கவில்லை. காண்டீபதாரியான அர்ஜுனன் தன் அன்பு மகனை இழந்த ஆற்றுணா துயரத்துடன் துரியோதனின் வீரமிக்க சகோதரர்களால் பாதுகாக்கப்படும் மாவீரனான ஜெயத்ரதனை கொல்லும் வழிமுறைகளை சிந்தித்து கொண்டு படுத்திருந்தான்.
தன் அறையில் படுக்கையில் படுத்திருந்த கிருஷ்ணர் எழுந்து தன் தேரோட்டி தாருகனை வரச் சொல்லி அவனிடம், தாருகா, எனது கதாயுதம் உள்ளிட்ட அனைத்து ஆயுதங்களுடன் எனது தேரை தயார் செய்து நீயும் தயாராக இரு. அர்ஜுனனுக்கு துணையாக நானும் என் எதிரிகளை ஒழிக்க தயாராக இருக்கிறேன் என்றார். உங்கள் துணையுடன் அர்ஜுனர் தன் சபதத்தில் வெல்வது உறுதி ஐயா என்று கூறிவிட்டு தாருகன் விடைபெற்றார். சிந்தனையுடன் படுத்திருந்த அர்ஜுனன் சிறிது கண் அயர்ந்தான். அவனுடைய கனவில் கருடன் கொடியாக கொண்ட கிருஷ்ணர் வந்தார். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய அன்பையும் மரியாதையையும் காட்டத் தவறாத அர்ஜுனன் கிருஷ்ணரை அன்புடனும் மரியாதையுடனும் வரவேற்று அவரை அமரச் சொல்லி அருகில் சென்று தான் அமராமல் பணிவுடன் நின்றான். அர்ஜுனனிடம், மனம் கலங்காதே அர்ஜுனா, காலத்தை எவராலும் வெல்ல முடியாது. கற்றவர்களில் தலை சிறந்தவனே, நடப்பது நடந்தே தீரும். அசுரர்களை கொல்ல சிவன் பயன்படுத்திய பாசுபத அஸ்திரத்தை எவராலும் எதிர்க்க முடியாது. சிறந்த சிவபக்தனாகிய நீ சிவபெருமானிடம் அதை கேட்டு பெறலாம் என்று கூறிய கிருஷ்ணர் அவனுடைய கரத்தை பிடித்து மனதை ஒருநிலைப்படுத்தி தரையில் அமர வைத்தார். அடுத்த கணம் இருவரும் வானில் பறந்து பல தெய்வீக காட்சிகளை தெய்வீக சக்தியால் பார்த்தவாறு இமயமலையில் சிவனின் இருப்பிடத்தை வந்து அடைந்தனர். ஸ்ரீகிருஷ்ணருக்கு தான் படைத்த மலர்கள் அனைத்தும் அப்படியே சிவன் மீது இருந்ததைக் கண்டு வியந்த விஜயனாகிய அர்ஜுனன் சிவனும் கிருஷ்ணரும் ஒருவரே என்று உணர்ந்து கொண்டான். சிவனை ஸ்தோத்திரங்களால் பலவாறு புகழ்ந்து வணங்கினர் கிருஷ்ணரும் அர்ஜுனரும். நரனும் நாராயணனும் ஆகிய நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேளுங்கள், நான் தயங்காமல் அதை கொடுக்கிறேன் என்றார் சிவபெருமான் மகிழ்ச்சியுடன். இறைவா, ஒருமுறை மிக வலிமையான அசுரர்களை பாசுபத அஸ்திரம் கொண்டு வதம் செய்தீர்கள். அந்த பாசு பாசுபதத்தை எனக்கு நீங்கள் அருள் கூர்ந்து அளிக்க வேண்டும் என்று பணிந்து வேண்டினான் பார்த்தனாகிய அர்ஜுனன். அர்ஜுனன் வேண்டியபடி பாசுபத அஸ்திரத்தை முறைப்படி அளித்தார் பாசு பசுபதியாகிய சிவன். பாசுபத அஸ்திரம் பெற்ற மகிழ்ச்சியுடன் பாசறைக்கு திரும்பினர் நர நாராயணர்களாகிய அர்ஜுனனும் கிருஷ்ணனும். அர்ஜுனன் போட்ட சபதம் பாகம் மூன்றில் தொடரும். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.